மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தீமை வரும் பொழுது அதை ஒரு பொருட்டாய் எண்ணாத வண்ணம், ஆண்டவர் என் வாழ்க்கையில் என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட சூழலை கடப்பதற்கு அவர் அனுமதித்திருக்கிறார், அது நன்மைக்காகத்தான் என்று நாம் நினைக்க வேண்டும். அப்படி நாம் எண்ணும் பொழுது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை மேற்கொண்டு வர ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, இந்நாளிலே கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிப்பீராக. ஆமென். God bless you.